தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் vanitha vijayakumar அவங்களுடைய படைப்பில் அவங்களே நடித்து இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய Mrs and Mr படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தினுடைய கதைக்கு வந்தோம்னா, ஓப்பன் பண்ணா பேங்காக். கதாநாயகன் அருண் கல்யாணமாய் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிருக்கும், குழந்தைங்க இருக்காது. இதற்கிடையில ஒரு சின்ன பார்ட்டியில கதாநாயகனுடைய பெண் தோழிகள் எல்லாம், இங்க பாரு, உன் புருஷனுக்கு 45 வயசு ஆயிடுச்சு, உனக்கு 40 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் குழந்தை பெற்றுக்காம இருந்தா உனக்கு நல்லதில்லை, கடைசி காலத்துல உனக்குன்னு ஒரு ஆள் வேணும், அது கண்டிப்பா உன் குழந்தையா தான் இருக்கும், 40 வயசை கடந்துட்ட, இதனால இதுக்கு மேல ஏகப்பட்ட பிரச்சனை வந்து கர்ப்பப்பை எடுக்க வேண்டியது வந்தாலும் வரலாம், அதனால குழந்தைய பெத்துக்க, அதுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி கதாநாயகிய மண்டைய கதாநாயகி தோழிங்க வந்து கழுவ, கதாநாயகன் போய் தன்னோட கணவன் கிட்ட குழந்தை வரம் கேட்க, தன் கணவனோ குழந்தையே வேண்டான்னு பிடிவாதமா இருக்க, இதுக்கப்புறம் இவங்களுக்கு நடக்கிறது என்ன, கதாநாயகன் குழந்தையே வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத டீப்பா ஒரு சில விஷயத்த சொல்றாங்க. அதை நான் சொன்னா நல்லா இருக்காது, நீங்க முடிஞ்சா இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் அந்த படத்தை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த படத்தினுடைய நிறை மற்றும் குறைகளை பார்த்துடலாம். இந்த படத்தினுடைய முதல் நிறை அப்படின்னு பார்க்க போனா, ஒரு பக்கம் vanitha vijayakumar, இன்னொரு பக்கம் ராபர்ட், இன்னொரு பக்கம் Aarthi, இன்னொரு பக்கம் கணேஷ், அது இல்லாமல் நம்ம Shakeela சேச்சி, அப்புறம் இன்னொரு பக்கம் ஸ்டெப் தாமு, அப்புறம் பாத்திமா பீபின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நட்சத்திர பட்டாளத்தையே உள்ள வச்சிருக்காங்க. ஆனால் என்ன, இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான நடிகர்கள் தான், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பீரியான பீஸுங்க அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிட்டு தான் ஆகணும். படத்தினுடைய இன்னொரு நிறை அப்படின்னு பார்க்க போனால் ஒரு 2 பாட்டு இருக்கு, செம்ம கிளாமர் காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க கவர்ச்சியை, அது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் படத்தினுடைய இன்னொரு நிறைன்னு சொல்கிறதா குறைன்னு சொல்கிறதா தெரில, நம்ம வனிதா ஆன்ட்டி இந்த வயசுலையும் காட்டு காட்டுன்னு காட்டக்கூடிய கவர்ச்சி. இந்த படத்தில் Shakeela சேச்சிக்கு ட்ரெஸ்ஸு போட்டு உடம்பெல்லாம் மறைச்சிட்டு, Shakeela சேச்சி சின்ன வயசுல என்னென்ன கிளாமர் பண்ணாங்களோ அவங்களோட படங்கள்ல அதையெல்லாம் இந்த வயசுல நம்ம வனிதா பாட்டி ஆன்ட்டி பண்ணுறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய இன்னொரு நிறையா இந்த படம் பார்க்கக்கூடிய இலசர்களுக்கு தென்படலாம், நமக்கு அது குறையாத்தான்ப்பா தெரிஞ்சது. இப்போ அடுத்ததாக இந்த படத்தினுடைய இன்னொரு குறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளான கதை, ஒரு சீரியல் கதை விட ரொம்ப மொக்கையான கான்செப்ட் தான். பட் திரைக்கதையாவது அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா திரைக்கதையை ஓரளவுக்கு, அதாவது அந்த 2 மணி நேரம் படத்தை உட்காந்து பார்க்குற அளவுக்கு எழுதியிருக்காங்க. ஆனால் அதுலேயும் நிறைய ஏகப்பட்ட மேக்கிங் மிஸ்டேக்ஸ் வந்தது போனது குளறுபடிகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த படத்தில் எனக்கு முக்கியமாக இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு 3 விஷயம் தோணுச்சு. முதல் விஷயம், என்னடா இது தமிழ் சினிமாவுக்கு வந்த சோதனை, சொக்கநாதா நீ தான் தமிழ் சினிமாவை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு. ரெண்டாவது, 40 வயசுல இவங்க கணவன் மனைவி பண்ணக்கூடிய காதலை ரீல்ஸாக எடுத்து இன்ஸ்டாவில் போட்டால் பார்க்கலாம், ஆனால் அதை சினிமாவாக ரிலீஸ் பண்ணி நம்மளை இம்சிச்சா எப்படிங்க அப்படின்னும் எனக்கு கேட்க தோணுச்சு. அடுத்ததாக இந்த படத்தில் இன்னொரு குறையாக பார்க்குறது, ஒரு படம் எடுத்திருந்தா ஒன்று அதில் காமெடி இருக்கணும், இல்லை சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கணும். Robert master எப்பேற்பட்ட டான்ஸரு, அவர் வச்சு ஒரு டான்ஸ் சீக்வன்ஸாவது கொடுத்துருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் படம் கதையும் ஃப்ளாட்டாக இருக்குது, ஸ்க்ரீன் பிளேயும் ஃப்ளாட்டாக இருக்குது, அது பாட்டில் போயிட்டே இருக்குது, பார்க்குற நமக்கு போர் அடிக்குதேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் இந்த படத்தில் தெரிஞ்சுது. என்ன இந்த இலசுகளுக்கெல்லாம் வனிதா ஆண்டி காட்டக்கூடிய கவர்ச்சி பிடிச்சிருந்தா நீங்கள் போய் இந்த படத்தை பாருங்க. ஏ சை, அதை அவன் பார்ப்பான் கன்றாவி அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படத்துக்கு போகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டால் பார்க்கலாம். கொடுக்குற காசுக்கு ஒப்பேத்துற வகையில் ஒரு நிறைய கிளாமர் சீக்வன்ஸ் சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. அந்த கவர்ச்சி கன்றாவியாக இருந்தாலும் அதையும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஆட்களுக்கு அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சத்தியமாக பிடிக்கலைங்க. ஏன்னா Shakeela சேச்சி வந்து கமுக்கமாக அமைதியாக நடிக்க வச்சுட்டு அவங்க சின்ன வயசுல பண்ண அதே மாதிரி கிளாமர் எல்லாம் இவங்க இறங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏங்க அப்போ Shakeela சேச்சிக்கு என்ன மரியாதை? எங்கள் Shakeela சேச்சி இந்த படத்தில் போட்டு அவங்களுக்கு முன்னாடி அவங்க சிறு வயசுல பண்ணதெல்லாம் வனிதா பாட்டி வனிதா ஆண்டி பண்ணதை பார்க்கும்போது எனக்கு காண்டாயிருச்சு ஒரு பக்கம். என்னடா எங்கள் Shakeela சேச்சி அவமானப்படுத்திட்டீங்களே, 90s கிட்ஸோடைய ட்ரீம் குயின் அவங்கள வச்சு படம் எடுத்து இத்தனைங்க இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு 3 குழந்தைங்களுக்கு அம்மாவாக காட்டுறாங்க. அதில் பெரிய பொண்ணு தான் நம்ம வனிதா, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியே இந்த கதைக்குள்ளே வடிவமைச்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாம்னா இந்த விமர்சனத்தை பார்த்த பிறகு பார்க்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை நீங்களே எடுத்துக்கங்க. நான் எதுவும் சொல்ல வரல. ஏன்னா வனிதா ஆண்டிக்கும் Shakeela சேச்சிக்கும் நிறைய ரசிகர்கள் இருப்பீங்க. அவங்களாம் அப்புறம் நான் தப்பாக சொல்லிட்டேன்ட்டு என் மேலே காண்டாயிருவீங்க. அதனால் வந்து பார்க்கலாமா வேண்டாமாங்கிற முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த படத்தை பார்த்துட்டேன். என்னை பொறுத்தவரைக்கும் என்னோட கருத்து கேட்டிங்கன்னா கன்றாவியாக இருக்குது, போங்க, கவர்ச்சி மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. அப்படியே இந்த சேனல் லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க.